அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் இப்போது நாடகம் நடத்தப் போகிறோம்.
நாடகத்தின் கதையை எழுதியவர்
நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் அவர்கள். இதை சிறுவர்களுக்கான இதை சிறுவர்களுக்கான நாடகமாக அமைத்துக் கொடுத்தவர்
வசந்தம் நூலகம் நிறுவனர் சுதா அவர்கள்.
நாடகத்தின் தலை நாடகத்தை காண எல்லோரும் ஆர்வமாக இருக்கிறீர்கள் அல்லவா?
நாடகத்தின் தலைப்பு
இழுப்ப மர பிசாசு.
இலுப்ப மர பிசாசு.
இழுப்பு மர பிசாசு. இழுப்பு மர பிசாசு.
இலுப்ப மர பிசாசு.
இழுப்பு மர பிசாசு.
இலுப்ப மர பிசாசு. இலுப்ப மர பிசாசு.
இலுப்ப மர பிசாசு.
இந்த நாடகம் கதையல்ல, உண்மை சம்பவம். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அவர்களின் தாயார் பெயர் அம்மணி. அவர்கள் வாழ்க்கையில் நேர்ந்த சம்பவத்தை ராமலிங்கம் அவர்கள் என் கதை என்ற தனது சுயசரிதையில் எழுதியிருக்கிறார். அதன் தலைப்பையே நாம் நாடகத்திற்கும் வைத்துள்ளோம். அந்த தலைப்புதான் இலுப்பமர பிசாசு.
நாடகம் தொடங்குகிறது.
இல்லை.
ஆ, நல்ல காத்து.
அமுனி, அமுனி,
ஆ, வாங்க வாங்க.
எப்படி இருக்க அம்னி? நல்லா இருக்கியா? இந்த பக்கம் தண்ணி எடுக்க வந்தேன், அதான் அப்படியே உன்னை பார்த்து போலான்னு வந்தேன். ஆமா, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். நீ அடிக்கடி வெளில போறியாமே?
தண்ணி எடுக்கதான் வெளியே போவேன், இல்லைன்னா குட்டைக்கரைக்கு போயிட்டு கை கால்ல கழுவுவேன்.
உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இதோ இருக்கு பாத்தியா ஒரு இலுப்ப மரம், அந்த மரத்துல ஒரு பேய் இருக்கு. நீ எங்கெல்லாம் தனியா போயிடாத.
அட, பேயாது பிசாசாது, அப்படியே பேய் வந்தாலும் நீ முறைச்சு பாத்தீங்கன்னா அது போயிடும்ட்டு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. சரி வா, தண்ணி எடுக்கலாம்.
ரெண்டு பேரும் ஒன்னாதானே போறோம், போலாம்.
சரி, நான் போயிட்டு வரேன். சரி, பத்திரமா போயிட்டு வா. ஆ, பாத்து. போலீஸ்கார பொண்டாட்டியாச்சு, அதான் இவ்ளோ தைரியமா இருக்கா.
அது அந்த பொண்ணுங்களை பாருங்களேன், அவங்க பாட்டுன்னு வராங்க, அவங்க பாட்டுன்னு போறாங்க, எப்ப பார்த்தாலும் சிரிச்சுனே இருக்காங்க. இலுப்பு மரத்துக்கு வேற பூஜை செய்யல, கடா வெட்டல, பொங்கல் வைக்கல, காணிக்கை செலுத்தல, காசு போடல. நான் காத்து கருப்பு அடிச்சா அந்த ஊர் என்ன ஆகும்?
ஐயோ அம்மணி அக்கா, நான் செத்தேன்.
அலமேலு எழுந்திரு, இது மோர் கொண்டாடு. நான் மோர் குடி. என்ன நடந்தது சொல்லு. என்ன நடந்தது சொல்லு.
நான் இன்ன வரைக்கும் அந்த இலுப்ப மர பிசாசை பார்த்ததே இல்லையா, ஆனா இப்ப பாத்துட்டேன். முட்டைக்காரைக்கு போயிட்டு வர வழியில இலுப்ப மரத்துல இருந்து பேய் தொப்புன்னு கீழே குதிச்சுதா, அதை பார்த்து நான் பயந்தே போயிட்டேன். அந்த பேய் பாக்குறதுக்கே ரொம்ப கண்ணு கரையேன்னு இருந்ததா, அதை பார்த்து நான் பயந்து ஓடியே, அது என் துரத்திட்டே வந்துச்சா, நான் ஓடியே வந்துட்டேன்.
நான் முதலே சொன்ன இலுப்பு மரத்துக்கு வேற பூஜை போல வீராய் காதோலையும் காணாம போயிடுச்சு, அலமேலும் காத்து கருப்பு அடிச்சிருச்சு. எல்லாமே இந்த போலீஸ்கார பொண்டாட்டி வந்திருந்தா அப்ப நான் ஊர் கூட்டத்தை கூட்டிட்டு வேண்டியதுதான்.
இலுப்ப மரத்துக்கு பூஜை போடணும் சரிதானே?
சரிதாங்க ஐயா.
பூசாரி, இலுப்ப மர பூஜையில மரியாதை வாங்க ஏற்பாடெல்லாம் செஞ்சிரு.
ஐயா, சரிங்க ஐயா.
ஊருக்குள்ள போய் அவங்கவங்க காணிக்கை பங்கையும் வாங்கிடு.
சரிங்க ஐயா.
இலுப்ப மர பூஜையில சந்திப்போமா?
இலுப்பு மரத்துக்கு பூஜை போனவங்க பங்கு.
நான் ஆசையா வளர்த்த ரெண்டு ஆடு எங்க போச்சு? அவங்க கிட்ட.
இலுப்பு மரத்துக்கு பூஜை பண்ணவங்க பங்கு. இந்தாங்க. அது ஈரோடு தானா? இலுப்பு மரத்துக்கு சசனமெல்லாம் கோமா கூடுதலா ரெண்டு ஆடு தரணும் நீங்க.
அதெல்லாம் தர முடியாது.
இல்ல தரலன்னா இலுப்பு மரத்து பிசாசு உங்களை தான் பிடிச்சிக்கும்.
அப்படியே பேய் வந்தாலும் நான் ஆடி கட்டின செருப்பாலே அடிப்பேன். அது மட்டும் இல்லாம கிராம தேவதைக்கு மட்டும்தான் என்னால காணிக்க தர முடியும். பேய் பிசாசு பூஜைக்கெல்லாம் தர முடியாது.
அம்மணி, ரெண்டு ஆடு தானே தந்துடு.
பேய் பிசாசு பூஜைக்கெல்லாம் தர முடியாதுன்னா தர முடியாதுதான்.
ரெண்டு ஆடு ஆச்சுன்னா கொடுங்கம்மா.
அதெல்லாம் தர முடியாது.
சரி, அப்போ உங்க விருப்பமா.
இலுப்ப மரத்துக்கு பூசை போட்ட பிறகு வாழ்க்கை வழக்கம் போல் தொடர்கிறது.
பழனியாண்டி முருகா, பழனியாண்டி, என்கிட்ட ஆணி கட்டின செருப்பு இருக்கு, உன்கிட்ட இருக்கிற இரும்பு தடியும் நான் வச்சுக்கிறேன். பேய் வந்துச்சுன்னா நான் மண்டையிலே அடிச்சிடுறேன். சரி, நான் போயிட்டு வரேன். என் பேய அலமேலு பயமுத்துற மாதிரி என்ன பயமுறுத்த முடியாது. என்கிட்ட இரும்பு தடி இருக்கு, அதை வச்சு அடிச்சிருவேன். பேய புடிச்சிட்டு வாங்க வாங்க.
அம்மா, உங்க தலையில ஒரே மண்ணா இருக்கு பாருங்கம்மா, சரி பண்ணிக்கோங்க. என்ன என்னதானே வந்தா காணோம்.
என்ன போலீஸ் யாரையோ துரத்திட்டு இருக்காங்க.
ஏய்,
ஒருவேளை நம்மளதான் துரத்துறாங்களோ? நம்ம இந்த இடத்த விட்டு ஓடிடுவோம்.
இதோ அதான் ஓடுறா பாரு. அம்மணி அம்மா, நீங்க சொன்ன பேய் இவன் தானே, புடிச்சிட்டேன்.
உண்மை இல்லையா அது?
என்னம்மா சொல்றீங்க? ரொம்ப தூரம் ஓடி போய் புடிச்சிட்டு வந்தேனே.
அவன் இப்படி இருக்க மாட்டான், கொஞ்சம் குள்ளமாவும் கட்டையாவும் இருப்பானே.
ஏய், கச்சேரிக்கோட அங்க ஒண்ணு வச்சுக்கிறேன். உண்மையை சொல்றா? உண்மை சொல்லு.
மேடம் மேடம் அடிக்காதீங்க, நான் உண்மையை சொல்றேன், நான் உண்மையை சொல்றேன்.
நீ தானே பேய்? உண்மையை சொல்லு.
நான் இல்ல பேய், நான் வெறும் நகையை ப- பது பதுக்கி வைக்கிறவன் தான். மொட்டையை சொல்லுவான், அந்த அ- அவன் கொடுக்குற நகையை மட்டும்தான் நான் வந்து புதைச்சி வைப்பேன். அந்த நகை நான் எங்க இருக்கு காட்டுறேன்.
பாரு.
என் மாத்திட்டு
இதோ இங்கதான் இருக்கு. இந்தாங்க, இங்கதான் இருக்கு நகை.
ஐயா, நம்ம இவ்வளவு நாள் தேடிட்டு இருந்து கிடைச்சிருச்சு ஐயா. இத்தனை நாளா நீதான் ஊரை ஏமாத்திட்டு இருக்கியா?
இல்ல
உண்மையை சொல்லுடா.
இல்ல ஐயா, நான் பண்ணல. அந்த மொட்டை என்ன பண்ணான், மொட்டை என்ன பண்ணான், நான் ஒண்ணுமே பண்ணலையா.
சரி, உன் மொட்டை எங்க?
அந்த மொட்டை எங்கன்னு எனக்கு தெரியாது. அவன் எங்கேயோ திருடுதான் போயிருக்கான்.
ஐயா ஐயா
மொட்டையனை தேடு. போய் மொட்டையனை தேடு.
மிஸ், நீங்க சொல்லுங்க.
நீங்க போயிடுங்க.
நீங்க என்ன விட்டுடுறேன்னு சொன்னீங்க, நான் நகையை கொடுத்தா என்ன விட்டுருவேன்னு சொன்னீங்களே, என்னை எப்படியாச்சும் என்ன விட்டுருங்க.
ஒரு வீச ஒண்ணுன்னா
அலமேலு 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 அலமேலு, எனக்கு இவனை பார்க்க சந்தேகமா இருக்கு. நீ போய் காதர் சாஹிப்ப கூப்பிட்டு வா. ஓடி போயிட்டு
அம்மா கூப்பிடுறாங்க.
ஒரு வீச ஒண்ணுன்னா ரெண்டு வீச ரெண்டாயிரம்.
என்னம்மா?
எனக்கு இவனை பார்க்க
வாங்கம்மா வாங்க,
வாங்கம்மா வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க.
பார்க்க சந்தேகமா இருக்கு.
ஒரு நிமிஷம் ஒன்னா, ரெண்டு நிமிஷம் ரெண்டா.
நான் அடிச்ச ஆள் மாதிரியே இருக்கான்.
வாங்கம்மா வாங்க.
வாங்கம்மா வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க. ஒரு நிமிஷம் ஒன்னா. டேய், நீ தானடா ஊருல பேய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க. உண்மை சொல்லு,
இதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லையம்மா.
உண்மை சொல்லுடா, உண்மை சொல்லு. நீ நகையை கண்டுச்சு, நீ ஏன் உண்மை சொல்ல மாட்டேங்கிற? உண்மையை சொல்றியா நான் வைக்கடா?
என்ன சோகமா இருக்கீங்க?
காதோலையே கண்டுபிடிச்சாச்சு, திருடனையும் கண்டுபிடிச்சாச்சு. ஆனா திருடன் அவன் தான் திருடினான்னு ஒத்துக்கவே மாட்டானே.
சரி, நான் வந்து பார்க்க வா கச்சேரியில.
சரி சரி வா.
என்ன பேசாரே, இத இந்த ஜடையே மறந்துட்டீங்க.
ஆமாங்கம்மா, உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்களே. இதுக்கெல்லாம் காரணம் நாங்க இல்லையே, பூசாரி தான். ஊருக்குள்ள தர பங்குல அவருக்கே தனி பேர். அவர் எப்பப்பெல்லாம் கூப்பிடுறாரோ அந்த இலுப்பு மரத்துல இருந்து குதிச்சு பேய நடிச்சு எல்லாத்துலேருந்து நகையை கொண்டு போவோம். எல்லாத்துலேருந்து இவ்வளவு நல்ல நகையை பிடிக்கிட்டோம். ஆனா உங்க வீட்டு அம்மா மட்டும் தான் என் மண்டையில வச்சு ரத்த எல்லாம் பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நாங்க இல்லைங்கம்மா, பூசாரி தான்.
ஏண்டா பூசாரி, இத்தனை நாளா நீதான் ஊரை ஏமாத்திட்டு இருக்கல்ல?
ஆமாங்க ஐயா.
இரு, உன்னை ஜெயில போடுறேன்.
நான் இதெல்லாம் என் புள்ள என் புள்ள என் புள்ள பொண்டாட்டி கோசம் தான் செஞ்சேன். நான் வேணும் வேணும் இப்ப எல்லாம் என் புள்ள குட்டி கோசம் தான் செஞ்சேன்.
நான் உன்னை ஜெயில போடாம விடவே மாட்டேன்.
என்னை விட்டுருங்க ஐயா.
போ ஜெயில.
அம்மா, நான் தான் பூசாரியோட மனைவி. இந்த அம்மா, இந்த பச்சை குழந்தைய பாருங்கம்மா. கால் அவங்க கால் கீழே கூட போடலம்மா. எப்படியாவது என் என் புருஷனை விட்டுருங்கம்மா. எப்படியாவது என் புருஷனை நீங்க விட்டுருங்கம்மா. இதெல்லாம் என் குழந்தைங்க தான்மா. ஆறு குழந்தைங்கம்மா. யாரும்மா இதெல்லாம் காப்பாத்துவா? எப்படியாவது விட்டுருங்கம்மா. உங்க கால் கூட விழுறேம்மா.
எழுந்திருங்க, இந்தாங்க குழந்தைங்க, நான் போய் பால் கொண்டாடுறேன். இந்தாங்க குழந்தைங்களுக்குலாம் கொடுங்க. சரி நீங்க போயிட்டு வாங்க, நான் சொல்றேன். இந்தாங்க பூசாரிய நீங்க விட்டுருங்க.
இத்தனை நாளா அவன் தான் இந்த ஊரை ஏமாத்திட்டு இருக்கான். அவனை நான் ஜெயிலுக்குள்ள தான் போடுவேன்.
அவனை ஜெயிலுக்குள்ள போட்டீங்கன்னா அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் யார் காப்பாத்துவா?
நான் ஜெயிலுக்குள்ள தான் போடுவேன். கச்சேரி விஷயத்துல நீ தலையிடாத.
கச்சேரி விஷயத்துல தலையிட வேணா சொல்றீங்களே, அப்ப நான் அந்த காதலியை கண்டுபிடிக்க நான் தானே உங்களை உதவி செஞ்சேன்.
சரி சரி பாக்குறேன்.
என்னடா பூசாரி பேய் பிசாசு இருக்குன்னு இவ்வளவு நாளா ஊரை ஏமாத்திக்கிட்டு இருந்தியா?
ஆமாங்க ஐயா.
நீ ஊருக்குள்ள வாங்கின காணிக்கை எல்லாமே நீ ஊருக்கே திருப்பி கொடுக்கணும்.
சரிங்க ஐயா.
மட்டும் இல்லாமல் நீ ஊருக்கு அபராதம் செலுத்தணும்.
சரிங்க ஐயா.
இந்த இவ்வளவு நாள் செஞ்ச தப்புக்கு ஊர்க்காரில் வந்து மன்னிப்பு கேளு.
நான் பொழப்பு கோசம் தான் செஞ்சேன். உங்க பேய் பிசாசுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. உங்க கையில இருக்க மூட நம்பிக்கை உங்க கையில இருக்க மூட நம்பிக்கை வச்சு நானு மொட்டையன் குருவன் எல்லாரும் பயன்படுத்திக்கணும். இழுப்ப மர பிசாசுன்னு ஊரே ஏமாத்திடு ஏமாத்திட்டு இருந்தோம். உங்க வீட்டு புள்ளையா நினைச்சு எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, மிக குதூகலமாகவே கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, மிக குதூகலமாகவே கும்மியடி. பேய் பிசாசுகள் எதுவும் இல்லை என்று நிமிர்ந்து நீயும் கும்மியடி. பேய் பிசாசுகள் எதுவும் இல்லை என்று நிமிர்ந்து நீயும் கும்மியடி.
இப்ப ஒரு குத்து சாங்க போட்டுடலாமா?
பேய் பிசாசை நம்பாதே நம்பாதே, பேய் பிசாசை நம்பாதே, நம்பாதே நம்பாதே, பேய் பிசாசை நம்பாதே, நம்பாதே நம்பாதே, பேய் பிசாசை நம்பாதே,
நம்பாதே நம்பாதே, பேய் பிசாசை நம்பாதே, நம்பாதே நம்பாதே, பேய் பிசாசை நம்பாதே, நம்பாதே நம்பாதே, பேய் பிசாசை நம்பாதே,
நம்பாதே நம்பாதே, பேய் பிசாசை நம்பாதே,
பேய் பிசாசை நம்பாதே,
நம்பாதே நம்பாதே.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ சங்கத்தமிழ். நான் பக்கத்து வீட்டு பெண்மணியாகவும் ஜவானாகவும் நடித்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மெகர்நிஷா. நான் மாலமேலுவாகவும் மரமாகவும் நடித்தேன்.
என் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் ராஜேஸ்வரி. நான் பூசாரியுடன் மனைவியாகவும் மரமாகவும் நடித்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் டி ஹாசன். நான் குறவனாக நடித்தேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு ஜீவா. நான் ஊரை ஏமாத்தும் பூசாரியாக நடித்தேன். ஊர் பெரியவராக நடித்தேன். மரமாக நடித்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு யுகேஷ். நான் போலீஸ் ஏட்டாகவும் மரமாகவும் காய்கறி விற்ப விற்ப விற்பவனாகவும் நடித்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ இலக்கியன். நான் மரமாக நடித்தேன். ஊரை ஊரை ஏமாத்தும் பேயாக நடித்தேன். ஊர் பெரியவராக நடித்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் சிவலட்சுமி. பேய் பிசாசை நம்பாத அம்மினியாக நான் நடித்தேன்.
நன்றி, வணக்கம்.